நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமான் ஒரு பச்சோந்தி என்று கோமாளித்தனமாக பேசிய ஒரு தற்குறி விஜய் ரசிகருக்கு இந்த தம்பியின் சில கேள்விகளும் சில பதில்களும் அதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். நண்பர்களே, காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னா ஒரு முக்கியமான தகவல். நமது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு நமது கட்சியினுடைய ஒவ்வொரு உறவுகளும் வந்து களத்தில் இறங்கி நம்ம தீவிரமா செயல்படணும். அப்பதான் அந்த 2026 தேர்தலில் நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைய முடியும். ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் 9 மாதங்கள் தான் இருக்கு. அந்த வகையில நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, எனது கிராமத்தில் உள்ள ஒவ்வொருத்தருக்கும், அதாவது மொத்தம் 200 குடும்பங்கள் இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 1000 வாக்குகள் பக்கமா இருக்குன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு நமது கட்சியினுடைய சின்னத்தை வந்து முதல்ல கொண்டு போய் சேர்க்க போறேன். நான் ஏற்கனவே நமது கட்சி உறவுகள் பொறுப்பாளர்கிட்ட பேசியிருக்கேன். வர்ற சனிக்கிழமை வந்து அந்த நிகழ்வை முன்னெடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால துண்டறிக்கை மூலமா அந்த நமது கட்சியினுடைய சின்னத்தை வந்து விரைவில் அன்னைக்கு வந்து வீடு வீடாக கொண்டு போய் சேர்க்க போற அந்த நிகழ்வை வந்து முன்னெடுக்க போறோம். இந்த காணொலி பார்க்கக்கூடிய நமது உறவுகள் நீங்களும் வந்து இந்த நிகழ்வை முன்னெடுங்க. அப்பதான் நம்ம சின்னத்தை முதல்ல கொண்டு போய் சேர்க்க முடியும். அடுத்து நம்ம எண்ணத்தை, நமது கட்சியினுடைய கொள்கைகளை அடுத்து நம்ம கொண்டு போய் சேர்ப்போம். அது எப்படி அப்படிங்கிறத அடுத்து வர காணொலியோட வந்து நம்ம பேசுவோம். சரிங்க நண்பர்களே, வாங்க நேரா இப்ப விடயத்துக்குள்ள போலாம். அதாவது ஒரு தம்பியினுடைய ஒரு காணொலியை பார்த்தேன். அந்த தம்பி வந்து இந்த லவுட் ஸ்பீக்கர் அப்படிங்கிற அக்காவுக்கு வந்து ஒரு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில ரொம்ப புரட்சிகரமா பேசியிருந்தாரு. அதை நான் பார்த்துட்டு நானுமே வியந்துட்டேன். ஏன்னா தம்பி ரொம்ப அருமையா பேசுறாரு, நல்லா ஒரு சரியான நெத்தியடி கேள்வி கேட்கிறாரு. யாரா தம்பி, நம்ம தம்பி தானா, நம்ம கட்சி உறவு தானா, இல்ல வேற பாஜக சங்கியோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருந்தது. அதை பற்றி பேசலாம் தான் பார்த்தேன். இருந்தாலும் நம்ம உறுதிப்படுத்தாம எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசல. அடுத்து இன்னொரு காணொலி, அந்த தம்பியோட இன்னொரு காணொலியை பார்க்கும்போதுதான், ஆஹா, இது ஒரு லட்சக்கணக்கான அணில் குஞ்சுகள்ல இதுவும் ஒரு அணில் குஞ்சு, ஒரு ரசிக கொத்தடிமை, அதாவது ஒரு சினிமா கோமாளி அப்படிங்கிறத அப்பதான் உணர்ந்தேன். அதனாலதான் அந்த காணொலிக்கு ஒரு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில தான் இந்த ஒரு காணொலி பதிவு. முதல்ல அந்த ரசிக கோமாளி, அந்த ரசிக பைத்தியம் என்ன பேசி வச்சிருக்குது அப்படிங்கிறத முதல்ல பாத்துருங்க. அதுக்கப்புறம் அந்த தற்கொலை தம்பி கிட்ட நான் கேட்கக்கூடிய சில கேள்விகள், சில பதில்கள் அது இருக்கு. முதல்ல அந்த தற்கொலை தம்பி பேசுறத முதல்ல பாத்துருங்க, பிறகு அதை பார்ப்போம்.
சீமான் அண்ணா வணக்கம். சாட்டை துரைமுருகன் அண்ணா வணக்கம். திராவிடனும் தமிழ் தேசியமும் வேறு வேறு என்று நீங்க தானே சொன்னீங்க, நீங்க தான் சொன்னீங்க. இலங்கையிலே 3 லட்சம் தமிழ் மக்கள் கொன்று குவிப்பதற்கு காரணமாக இருந்த இன துரோகி கருணாநிதியும் அவருடைய குடும்பம் நீங்க தான் சொன்னீங்க. தமிழகத்திலே லட்சக்கணக்கான பெண்கள் கணவனை இழந்ததற்கும் லட்சக்கணக்கான பிள்ளைகள் தகப்பனை இழந்ததற்கும் காரணம் கருணாநிதியும் அவருடைய குடும்பமும் உருவாக்கிய மது ஆலைகளும் திறந்து வைத்த மது கடைகளும் நீங்க தான் சொன்னீங்க. தமிழ்நாட்டுக்கு இங்கு 8 லட்சம் கோடி கடன் இருப்பதற்கும் தமிழ்நாடு முன்னேறாமல் இருப்பதற்கு காரணம் திமுகவும் கருணாநிதியும் அவருடைய குடும்பமும் செய்த ஊழலும் ஊறிப்போன லஞ்சமும் நீங்க தான் சொன்னீங்க. நீங்க மு.க. முத்து அவர்கள் இறந்ததுனால mkstalin அவர்களை போய் சந்திச்சுட்டு வந்தீங்க. அதை நான் குறை சொல்லலை. நிறைய பேர் குறை சொன்னாங்க, அவர் மு.க. முத்து அவர்களுடைய வீட்டுக்கு தான் போய் வந்திருக்கணும் அப்படின்னு. அதை நான் குறை சொல்லலை. எனக்கு இங்க என்ன பிரச்சனைனா, வெளியே வந்து ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்தீங்களே, அதுதான் பிரச்சனை. mkstalin அவர்களை பாசமிகு அண்ணன்கிறீங்க, அழகிரி அவர் என்ன அண்ணன் போடா வாடான்னு தான் சொல்லுவாரு அப்படின்னு சொல்றீங்க. கருணாநிதி அவருடைய மனைவிய அம்மான்னு தான் பாசமா கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்றீங்க. இதுதானா உங்ககிட்ட உங்களுக்கு உள்ள பிரச்சனையே?
போன முறை ஆட்சியில இருந்த எடப்பாடி பழனிசாமி கிட்டையும் இதே தான் பண்ணீங்க. ஸ்டெர்லைட் போராட்டத்துல மக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டப்ப பச்சை துரோகி எடப்பாடி பழனிசாமின்னு சொன்னீங்க. அதுவே அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு எடப்பாடி பழனிசாமி என்னோட சித்தப்பா அப்படின்னீங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமிக்கும் சசிகலா அவர்களுக்கும் சமாதானம் பேசுவதற்கு சமாதான புறாவாக நீங்க போனீங்க. இந்த முரண்பாடு தானா உங்ககிட்ட உள்ள பிரச்சனையே? எங்களால உங்களை ஒன்றி பார்க்கவே முடியல. பேச்சு ஒரு மாதிரி இருக்கு, செயல் வேற மாதிரி இருக்கு. இதுதான் பிரச்சனை. ஆனா எங்க தளபதி ஒரு பொழுதும் இது மாதிரி வேலைகளை செய்ததே கிடையாது. அவர் திராவிடமும் தமிழ் தேசியமும் என்னுடைய இரு கண்கள்னு சொன்னார். மக்களை பிரிச்சு பார்க்க விரும்பல. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னாரு. எல்லா உயிருக்குமான அரசியல் அப்படின்னாரு. எப்ப எல்லாம் தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டாங்களோ, ஸ்டெர்லைட் போராட்டமாக இருக்கட்டும், சென்னை வெள்ளமாக இருக்கட்டும், இலங்கையிலே மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக இருக்கட்டும், தங்கச்சி அனிதா அவர்களுடைய மரணமாக இருக்கட்டும், இப்பொழுது அஜித்குமார் அவர்களுடைய மரணமாக இருக்கட்டும், காவேரி பிரச்சனையாக இருக்கட்டும், மக்கள் எப்பொழுதெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அப்பெல்லாம் ஓடி ஓடி வந்து செஞ்சிருக்காரு. அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. அதனால அவருக்கு சினிமாவிலே நடித்துக் கொண்டிருந்த பொழுது பல இடையூறுகள், ஒரு பொழுதும் அடிபணிந்தது கிடையாது. ஆனால் நீங்கள் இப்படி பச்சோந்தியாக மாறிக்கொண்டு செயல்படுகிறீர்கள். ஆனா உங்க தம்பிங்க இது கூட தெரியாம சொந்தக்காரன் அதிமுகவா இருந்தாலும் திமுக இருந்தா அவங்க கூட எல்லாம் சண்டை போட்டுட்டு தொழில்களையும் வாழ்க்கை இழந்து சுத்திக்கிட்டு இருக்கான். உனக்கு என்னடா இதை கேட்க உரிமை இருக்கு அப்படின்னு இன்றைய தம்பிகள் கேட்டீங்கன்னா, நானா பழைய தம்பி. அண்ணன் சீமான் அவர்களுக்கு 3 முறை வாக்களித்து
என்னங்க நண்பர்களே, அந்த தற்குறி விஜய் ரசிக பைத்தியம் பேசுனதை கேட்டீங்களா? எப்படி எல்லாம் பேசி வச்சிருக்கு பாருங்க. முதல்ல தொடங்கும் போதே எப்படி அண்ணா சீமான் அண்ணா, அண்ணா சாட்டை துரைமுருகன் அண்ணா பேசும்போது ரொம்ப இனிமே தான் பேசுறாப்ல. ஆனா ஒன்னும் மண்டையில சரக்கு கிடையாதுங்க. முதல்ல அந்த தற்கொலை தம்பிக்கு எனது முதல் கேள்வி என்ன அப்படின்னா, கடைசியா அந்த காணொலி நீங்க கடைசியா பாத்தீங்கன்னா அதுல ஒரு விடயத்தை சொல்லியிருப்பாப்ல. நானும் வந்து முன்னாள் தம்பி தான், 3 முறை சீமானுக்கு ஓட்டு போட்டிருக்கேன் அப்படி மாதிரி சொல்லியிருக்காப்ல. முதல்ல அங்கிருந்து தொடங்குவோம். அதாவது தம்பி, இன்னைக்கு வந்து நீங்களா வந்து சீமானுடைய முன்னாள் தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு எந்த தகுதியும் உங்களுக்கு கிடையாது. ஏன்னா சீமானின் தம்பி அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளையும் நான் சீமான் அவர்களுடைய கருத்துக்களையும் உள்வாங்கி கட்சியில பயணிக்கக்கூடியவர் தான் சீமானின் தம்பியாக இருக்க முடியும், சீமானின் தம்பி தங்கையாக இருக்க முடியும். நீங்க வந்து சீமானின் தம்பி அப்படிலாம் கிடையாது, அந்த தகுதி உங்களுக்கு சுத்தமா கிடையாது. அதாவது நீங்க வந்து ஒரு ரசிக பைத்தியம், ஒரு சினிமா பைத்தியம், அவ்வளவுதான். சரி, 3 முறை ஓட்டு போட்டுறீங்க அப்படின்னு சொல்றீங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அப்ப களத்துல இருக்கிறது வந்து திமுக அதிமுக, அதற்கு ஒரு மாற்று வேணும். அப்ப இங்க மாற்றுன்னு யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா களத்துல சீமான் அவர்கள் தான் இருக்காங்க. அந்த வகையில திமுகவும் வேணாம் அதிமுக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சீமானுக்கு ஓட்டு போட்டுறீங்க, அவ்வளவுதானே ஒழிய நீங்க வந்து சீமானின் தம்பி அப்படிங்கறத ஒருபோது ஏத்துக்கொள்ள முடியாது. ஆக முதல்ல நீங்க ஒரு சினிமா பைத்தியம், அதை வந்து நிரூபிச்சிட்டீங்க. சரி, அடுத்து என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சமீபத்துல முதல்வர் அவர்களுடைய அண்ணன் மு.க. முத்து அவர்கள் இறந்துட்டாங்க. அதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நேரில் சென்று ஆறுதல் சொல்லிட்டு வந்தார். இப்ப அதுதான் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா போயிட்டு இருக்கு. அது நாம் தமிழர் கட்சி தம்பி உறவுகளும் சரி, மற்றவர்களும் புது இடத்துல இருந்து சரி, நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. முதல்ல இது குறித்து எனது தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, நானே கூட நினைச்சேன், இதற்கு வந்து அண்ணன் சீமான் அவர் வந்து நேர்ல போயிருக்க தேவையில்லை, ஒரு இரங்கல் செய்தியை வந்து கொடுத்திருந்தாலே போதும், நம்ம நேர்ல போயிருக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைச்சேன். இதான் எனது தனிப்பட்ட கருத்து.
ஆனா இந்த விஷயத்துல அண்ணன் சீமான் அவர்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது அது தனி. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட நிலைப்பாடு, ஒரு கருத்து இருக்கும். அது வந்து நம்ம தலையிட முடியாது. இது அண்ணன் சீமான் அவர்களுடைய நிலைப்பாடு, அவர்களுடைய கருத்து. நேர்ல போய் ஆறுதல் சொல்லிட்டு வரணும் அப்படிங்கிறது அண்ணன் சீமான் அவர்களுடைய நிலைப்பாடு. இதுல வந்து நம்ம வந்து எந்த ஒரு விமர்சனமும் பண்றதுக்கு நம்ம இந்த இடத்துல ஒரு வேலையும் கிடையாது. அதனால இதை பற்றி நமது கட்சி உறவுகள் கூட பெரிதா விவாதிக்க வேண்டிய தேவையில்லை. அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் யோசிக்கணும். நான் இப்ப அடுத்து இதை பார்த்துட்டு என்ன யோசிச்சேன் அப்படின்னா, சரி அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இது வந்து அண்ணனுடைய தனிப்பட்ட கருத்து, அவருடைய நிலைப்பாடு. அடுத்து நம்ம என்ன செய்யணும், நம்ம விவசாய பணி இருக்கா, எங்க எந்த வயல்ல போய் தண்ணி கட்டணும், அடுத்து நம்ம என்ன பண்ணணும், அடுத்து கட்சியினுடைய வளர்ச்சி பணிக்கு நம்ம என்ன செய்யணும், அடுத்து வந்து என்ன எந்த மாதிரியான காணொலியை வந்து நம்ம பேசணும், எந்த மாதிரி நம்ம பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதை பற்றி நான் வந்து அந்த சிந்தனைக்கு போயிட்டேன். ஆனா வந்து நிறைய பேர் நம்ம கட்சி உறவுகளை இதை வந்து இன்னும் தொடர்ந்து இதை விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு தேவையில்லாத விவாதம். இதை விட்டு அடுத்து நம்ம அடுத்து என்ன செய்யணுமோ அதை பார்ப்போம். சரி நண்பர்களே, இது வந்து எனது நிலைப்பாடு, எனது கருத்து. இந்த தற்கொலை தம்பி அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வரை வந்து சந்தித்து விட்டு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வந்ததை பார்த்துட்டு என்ன சொல்றாப்ல அப்படின்னா நீங்களே பார்த்திருப்பீங்க. அதாவது பார்த்துட்டு வந்ததெல்லாம் எந்த தப்பு இல்லையா. அதன் பிறகு வந்து வெளியில ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுத்தாரு பாத்தீங்களா, அதுல வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, ஸ்டாலின் வந்து அண்ணன் சொன்னாராம். அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த தயலு அம்மாள், ராசத்தி அம்மாலாம் வந்து அம்மா பாசத்தோட அம்மா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்களாம். இந்த மூக்க அழகிரி வந்து வாடா போடா அப்படின்னு தான் பேசுவாங்களாம். இந்த மாதிரி பேசுறதை பார்த்துட்டு தாங்க தம்பிக்கு ரொம்ப தாங்க முடியல. இது ஏற்கனவே வந்து எடப்பாடி ஆட்சியில இந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடுலாம் நடந்தது. அதுல வந்து பல பேர் வந்து இறந்தாங்க. அப்ப பச்சை துரோகி எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாராம், எடப்பாடியை வந்து எனது சித்தப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாராம். அப்புறம் என்ன பண்ணாராம், அந்த சசிகலாவை சந்தித்து சமாதான புறா, அதாவது எடப்பாடிக்கும் சசிகலாவுக்கும் வந்து சமாதானப்படுத்துறதுக்கு ஒரு சமாதான புறாவாக வந்து செயல்பட்டாராம். இப்ப இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தம்பிக்கு வந்து ரொம்ப பொறுக்க முடியலையாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டாலின் ஆட்சியில இன்னைக்கு பல பிரச்சனைகள், பல கொடுமைகள், இந்த லஞ்சம், ஊழல், இந்த டாஸ்மாக் சாராயத்தினால வந்து பல பெண்கள் பாதிக்கப்படுறது, பல பிள்ளைகள் வந்து அனாதையாக்கப்படுறது, தந்தைகள் இழந்தது, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஸ்டாலினுடைய ஆட்சி தான். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து ஸ்டாலினையும் பார்த்துட்டு எனது அண்ணன் சொல்றாரு, ராசாத்தி அம்மால வந்து அம்மான்னு சொல்றாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. இதை பார்த்துட்டு என்னால பொறுத்துக்க முடியல, என்னால ஒன்றி பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வேதனைப்படுறாரு. அதாவது தம்பி, அரசியல் நிலைப்பாடு கருத்து அப்படிங்கிறது வேற, தனிப்பட்ட உறவு முறை, தனிப்பட்ட அரசியல் நாகரிகம் அப்படிங்கிறது அது வேற. அந்த வகையில ஸ்டெர்லைட் போராட்டத்துல இன்னைக்கு துப்பாக்கி சூடு நடந்தது. அதற்காக அந்த விஷயத்துல பச்சை துரோகி அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி வந்து விமர்சனம் பண்ணாரு. ஆனா அதை தாண்டி ஒரு உறவு முறையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சித்தப்பா அப்படின்னு சொன்னாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? இன்னைக்கு நான் வந்து கிராமத்துல வாழ்றேன். கிராமத்துல இன்னைக்கு யாராக இருந்தாலும் சரி, அது பக்கத்து வீடு, அண்டை வீடு, பக்கத்து வீட்டுக்காரங்க, அண்டை வீட்டுக்காரங்க, இப்படி யாரா இருந்தாலும் சரி வந்து நாங்க வந்து உறவு முறை சொல்லி தான் நாங்க அழைப்போம். இது வந்து நகர்ப்பகுதியில வந்து இது பெரிதா இருக்கிறது கிடையாது. ஆனா கிராமத்துல இந்த பழக்கம் அப்படிங்கிறது இருக்கு. பெரியப்பா, சித்தப்பா, மாமே, மச்சான், அண்ணன், தம்பி இந்த மாதிரி தான் பழகுவோம். அந்த வகையில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு கிராமத்துல பிறந்த ஒரு நபர். அங்கு பிறந்து வளர்ந்ததுனாலதான் அவரால் எளிமையா வந்து உறவுகளை வந்து இந்த மாதிரி சொல்லி அழைக்க முடியுது. அந்த வகையில தான் எடப்பாடியை வந்து எந்த சித்தப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அந்த மாதிரி தானே ஸ்டாலினையும் வந்து அண்ணன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது அவர் வந்து நமக்கு பகைதான், எதிரி தான், என்னதான் இருந்தாலும் நம்ம தமிழ் மொழியிலிருந்து பிரிந்தது தானே இந்த தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா மொழியும். அப்ப நம்ம சகோதரர்கள் என்ன தானே, அந்த வகையில அண்ணன் சொல்றாரு. தயாளு அம்மால வந்து அம்மா அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு, என்ன குறை இருக்கு? அப்படி பார்த்தா நீங்களாம் தலையை தூக்கி வச்சு கொண்டாடிட்டீங்கல்ல, தளபதி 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 அப்படின்ட்டு. அந்த தளபதியும் 100க்கு ஒரு முறை, 100க்கு 100 முறை வந்து தம்பி தம்பி ஏன் தம்பி ஏன் தம்பின்னு சொல்றாரு.
இது எப்படி சொல்றது? எனக்கு கூட இது வந்து பிடிக்கல. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் விஜயை பார்த்து எனது தம்பி, எனது தம்பி, எனது தம்பின்னு சொல்றது நிறைய தம்பிகளுக்கு பிடிக்கல, எங்க தம்பிகளுக்கே பிடிக்கல. ஏன்னா இன்னைக்கு எல்லாம் நல்லாவே தெரியும், இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு தேவையான ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா அது நாம் தமிழ் கட்சி தான். இந்த சமயத்துல நல்லாவே தெரியும், வேற எந்த கட்சியும் வந்து தீர்வா இருக்க முடியாது. திமுக அதிமுக அப்படிங்கிற கட்சிக்கு தீர்வாக இருக்க முடியாது. இந்த சமயத்துல நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஆட்டத்தை கலைக்கிற மாதிரி, இது குட்டையை குழப்புற மாதிரி, தேவையில்லாம வந்து நானும் வந்து அரசியலுக்கு வரேன், நானும் கட்சி தொடங்குறேன் அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாம இன்னைக்கு அரசியல் கட்சி தொடங்கிக்கிட்டு இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு இருக்காரு உங்க தளபதி விஜய். அப்ப எங்களுக்கு இது பிடிக்கல. இந்த வகை இதெல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு பச்சை துரோகி யாரு, விஜய் வந்து தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை செஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கறதான் எங்களுடைய பார்வை. அந்த வேலை பார்க்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் விஜயை வந்து தம்பின்னு சொல்றது எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. என்ன பண்றது, அவர் அவருடைய மாண்பு, அவருடைய குணம், அதனால சொல்றாரு. அப்புறம் இந்த தெற்குடி தம்பி என்ன சொல்றாரு, இந்த மாதிரி சீமான் வந்து பச்சைவந்தியா மாறிட்டாரு, ஆனா எங்க விஜய் பாருங்க, தளபதி விஜய் வந்து என்னைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த திமுக வந்து எதிர்த்து வந்து பேசிட்டு இருக்காரு. இன்னைக்கு மக்கள் போராட்டங்கள் தமிழ்நாட்டுல வந்து எங்க மக்கள் போராட்டமா இருந்தாலும் சரி அங்க வந்து முன்ன நின்று போராடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. இதை பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு இது வந்து அழுவுறதா சிரிக்கிறதான்னு ஒண்ணு தெரியல. ஏன் தம்பி, அதாவது 15 வருடமாக களத்துல நின்று மக்களுக்கு எங்க பிரச்சனை இருந்தாலும் சரி, எந்த போராட்டமா இருந்தாலும் சரி, மழை வெயில் பனின்னு பார்க்காம இன்னைக்கு 15 வருடமா அதாவது இந்த ரத்தத்தை வந்து வேறவையா வடிய வடிய அந்த சட்டெல்லாம் அப்படி நனைஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு கடுமையா போராடிட்டு இருக்காரு. ஆனா உங்க தளபதி விஜய் வெளியே வர்றது கிடையாது, இந்த பண்ணையூரை தாண்டி வெளியே வந்தது கிடையாது, பெரிய எந்த போராட்டத்திலும் கலந்து கிடையாது. அப்படி இருட்டுல போயிட்டு அந்த அனிதா மரணத்துக்கு கூட என்ன பண்ணாங்க, அப்படியே யாருக்கும் தெரியாம போயிட்டு சந்திச்சுட்டு வந்தாங்க. இந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு அதையும் யாருக்கும் தெரியாம போயிட்டு போய் சந்திச்சுட்டு வந்தாங்க. அப்புறம் கடைசியா நடந்த இந்த அஜித்குமார் போராட்டத்துக்கு வந்து ஒரு 3 நிமிஷம் கூட ஒரு பேசல. இதெல்லாம் ஒரு போராட்டமா தம்பி? இதெல்லாம் ஒரு மக்கள் போராட்டமா? அப்ப இதெல்லாம் மக்கள் போராட்டம் அப்படின்னா அண்ணன் சீமானுடைய அந்த 15 வருட மக்கள் போராட்டம் இது வந்து என்ன சொல்றது? உண்மையிலேயே ரொம்ப கேவலமா இருக்குது தம்பி. நீங்க பேசுறத பார்த்தா கொச்சைப்படுத்துறது மாதிரி இருக்கு. ஒரு மனிதனுடைய உண்மையான உழைப்பை வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்குது. கடைசியா அந்த தற்கொலை தம்பிகிட்ட நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த தம்பி என்ன தெரியுமா சொல்றாப்ல, சீமானி தம்பிகள் வந்து அவங்க சொந்தக்காரங்க அதிமுக கட்சி இருந்தாலும் திமுக கட்சி இருந்தாலும் அவங்களாம் வந்து எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு தங்களுடைய இந்த வேலையெல்லாம் இழந்து வாழ்க்கையை வந்து வீணாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை பதிவு பண்றாரு. ஏன் தம்பி, நாங்க நாம் தமிழர்கட்சி தொடங்கியதே இந்த திமுக அதிமுகவை ஒழித்து ஒரு நல்லாட்சி மலர வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான். அப்ப அதிமுக திமுக இருக்காங்க சொந்தக்காரங்களே இருந்தாலும் அவங்களை எதிர்த்து தானே நாங்க வந்து அரசியல் செஞ்சாகணும். அப்ப சொந்தக்காரங்க அப்படிங்கிறதுக்கோசரம் அவங்க விட்டு போக முடியுமா? இது என்ன ஒரு நிலைப்பாடு? அப்ப நீங்க கூட ஒரு இது விஜய் கட்சியில இருக்கீங்க, தவெக டிவிகே அப்படிங்கிற கட்சியில இருக்கீங்க. அப்ப உங்களுக்கும் வந்து சொந்தக்காரங்க திமுக அதிமுக அப்படிங்கிற கட்சியில இருப்பாங்க. அப்ப நீங்களாம் அவங்கள எதிர்த்து அரசியல் செய்ய மாட்டீங்களா? அச்சோ நம்ம சொந்தக்காரங்களாச்சே, அவங்க நம்ம சண்டை போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பீங்களா? அதுக்கு எதுக்கு நீங்க கட்சி தொடங்கணும்? இப்ப இதுல இருந்து ஒரு உண்மை புரியுது, நீங்க வந்து திமுக மெயின் டீம் ஏ டீம் நீங்க தான். அப்ப ஒரு கட்சி இங்க ஆளுங்கட்சியை வந்து எதிர்த்து நீங்க வந்து இது பேச மாட்டீங்க, சண்டை போட மாட்டீங்க. அப்ப எதுக்காக நீங்க கட்சி தொடங்கினீங்க, எதுக்காக என்ன பண்ணி பண்ணி கிழிக்க போறீங்க அப்படிங்கறதான் என்னுடைய கேள்வி. தம்பி, சட்டைனா சட்டை கிழிய தான் செய்யும், ரத்தம் வரதான் செய்யும், அடிபடதான் செய்யும். அதுதான் வந்து சண்டை, இதுதான் போர்க்களம், இதுதான் வந்து யுத்த களம், இது வந்து ஒரு அரசியல் களம். அரசியல் களம்னா எல்லா கட்சியும் எதிர்த்து பேசிதான் ஆகணும். அதுல சில வழக்குகள் சில வம்புகள் எல்லாம் வரதான் செய்யும். அதெல்லாம் எதிர்த்து போராடணும். இதுதான் போராளிக்கு பேரு. உங்களை மாதிரி வந்து பயந்துகிட்டு கோழை மாதிரி இருக்கிறதுக்கு நீங்க வரவே தேவையில்ல. அந்த ஏற்கனவே நம்ம சந்தானம் சொல்லுவார்ல, நீங்க குடோன்லயே இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க கம்முன்னு நீங்க பாட்டுல உங்க தலைவர் வந்து படம் நடிச்சிட்டே இருந்திருக்கலாம். நீங்களும் பார்த்துட்டு விசில் அடிச்சுட்டு அதை பார்த்து ரசிச்சுட்டு இருந்திருக்கலாம். நீங்க அரசியலுக்கு வந்திருக்க தேவையில்ல, அரசியல் கட்சி துறைக்கு தேவையில்ல. என்ன தற்கொலை தம்பி, ஏதாவது புரியுதா உங்களுக்கு? எல்லாம் இது எங்க புரிய போகுது? சினிமா பார்த்து விசில் அடிச்ச உங்க இந்த ரசிக கூட்டத்துக்கு என்ன புரிய போகுது? ஒரு அரசியல் புரிதல் ஒரு கருமாந்திரம் ஒண்ணும் கிடையாது. சும்மா ஏதோ வந்து நானும் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. சரிங்க நண்பர்களே, இந்த காணொலி மூலமா அந்த தற்கொலை தம்பிக்கு சில கேள்விகளும் சில பதில்களும் வந்து தரமா நம்ம கொடுத்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.